வாயாடி இது முதல மாரி திறக்கறீங்க பச பச நிக்காத பாலிஷ் போடு போடு ஆ சி நீங்க ரொம்ப மோசங்க நான் என்ன செஞ்சாலும் குற சொல்லிட்டே இருக்கறீங்க ஏய் கையடி ம் எடி கைய டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் பிளடி கண்ட்ரி வைஃப்

ஓ தலையில போட்டு இருந்தான்னா அந்த கோடந்த ஸ்டேஷன்ல புடிச்ச சனி ஒழிஞ்சிருக்கும் கொட்டையா ஆனா ஒண்ணு பாக்குறே உலகத்துலயே இந்த மாதிரி காலு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் இருக்கு யாருக்கே ஒன்னு உனக்கு இருக்கு என்ன ஒன்னு கழுதுக்கு இருக்கு சார் அம்மா பிரஃபார்ம் சார் யாரு உங்க அம்மாவா இல்ல இன்ஸ்பெக்டர் அம்மா எப்படி இருக்காங்க கோமா இருக்காங்க ஓ கோமா இருக்காங்க இங்க இருக்கு நான் பின்வழியா சுத்தி போலாம்னு நினைச்சேன் உம் வண்டி ஏட்டுக்காரரு உம் இங்க தமிழே தகராறு இதுல தெலுங்கு வேறையா

இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல உங்கள பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் டியூட்டில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணில காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷன் ஏ குருவி குருவி ஷோ டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிபேட் சா நீ வீட்டுக்கு வாடி அம்மாளே நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டில ஏத்திட்டு வர்றீங்க நீ இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா

குதிரை வண்டி ஓட்டுறவன் தெருவில் இட்லி சுட்டு விற்கிறவா ஏதோ போனா போகுதுன்னு நான் கல்யாணம் ஏய் நீ வீட்டில் போர் அடிக்கிறது சொன்ன போனா போகுதுன்னு உன்னை கரஸ்பாண்டட் கோட்ஸ் படிக்க வச்சு போலீஸ் உத்தியோகம் வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்த ஆட்டுறியா இங்க மட்டும் என்ன வாழ்தான் எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின கரண அடக்கி வக்கில்லாம தான என்ன கட்டிக்கிட்டீங்க ஏய் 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 பழசல சாரி சரி சரி கொள்ளு ரசமும் பிரண்டை துவையலும் வச்சிருக்கே வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்டை துவையலுமா ஏண்டி

புதுசா ஒரு திருடன் உருவாகிறதே நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் தேங்க்யூ தேங்க்யூ ஆனா சில கிராக்கிங்க Dress மாட்டிக்கறங்களே தவிர உருப்படி ஒரு கேஸ் கூட பிடிக்கிறது இல்ல மேடம் மன்னிக்க வேண்டும் உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் சம்திங் தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உண்மை புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடாங்க இவ்வளவு பேசுற நீங்க முதல்ல ஒரு கேச புடிச்சிட்டு வாங்க மத்தத அப்புறம் பேசிக்கலாம் எங்கிட்டயே சவாலா புடிச்சு காட்டுறேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிந்தா கூட பரவாயில்ல இந்த கோணக்காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டுல சேத்தோட ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாதரா உங்ககிட்ட நான் பேசல டேய் கோணக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி அடையறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்ப இந்த ஏட்டு சிங்கமுத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பரம்பரை செமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா டே கோணக்காலா இந்த கேஸ நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையவே ஒசத்தி காட்டுறா ராஸ்கல் பட்ட பகல்ல பப்ளிக்ல உட்காந்து காச்சிட்டு இருக்கேன் நடராஜ் ஸ்டேஷன் ஐயா

நீ எதுவும் பேசக்கூடாது வாய முடுறா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன் சரி யாராவது ஒருத்தர் சொல்லுங்க மதகடி கீழே பட்ட பகல்ல பானை வச்சு காட்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்டு சிங்கமத்து வர்றான்னு தெரிஞ்சு தைரியமா காட்சிட்டு இருந்தா மேடம் காச்சிறது தப்புன்னு உனக்கு தெரியல காச்சிறது தானங்க எனக்கு தெரியல காச்சிறது தொழிலில் மேடத்துக்கு முன்னாலே நீ சொல்ற மேடம் இவனை உள்ள கொண்டு போய் வச்சு ரெண்டு தாக்கு தாக்கிட்டுங்களா ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவது உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ பிடிச்சிட்டு வர்ற கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர்ற கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்னங்க கே நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஐய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டையை அநியாயமா என்னை இங்க கூட்டு வந்துட்டாருங்க

நான் ஒரு கிரிமினல் கேஸ் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன் அதே மாவு வந்த உடனே எனக்கு பெர்மிஷன் கிடைக்கும் டேய் பக்கரி காலங்காத்தால இந்த நாத்த வாயில போய் சொல்லாதடா ஐயோ சத்தியா புடிச்சு வச்சிருக்கங்க நீங்க என்ன வந்து பாருங்கல இரு இப்ப என்ன செஞ்ச திரும்பنا திரும்பனியா இடியாப்ப புடிஞ்ச மாதிரியே இருக்குடா வாங்க வாங்க ஐயோ உம்மடா டேய் பக்கரி பக்கரி இந்த கேஸ் நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து புடிச்ச மாதிரி சொல்லலாம்டா சரி சரி சொல்லி தொலைக்கிறேன் ஏண்டா இது என்ன ஆனா கிழவன் நல்ல வாட்ட சாட்டமா தாண்டா படுத்திருக்கான் ஐயோ ஆளாளுக்கு ராத்திரி பகலா அடிச்சு கொல்றானுங்களே கொள்றானுங்களே சித்தப்பா மகனே சிங்கமுத்து சித்தப்பா மகனே சிங்கமுத்து சித்தப்பா மகனே நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யாரு ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யார் சித்தப்பா ராத்திரி ஒன்னப்பாக்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டான் சித்தப்பா

வீடியோ ஷாப் நிறைய கூட்ட இருக்கு எல்லாருமே ப்ரொமோஷனுக்காக துப்பறிய ஆரம்பிச்சுட்டாங்களா இன்னைக்கு இதை விட கூடாது நாம கண்டுபிடிச்சே தீரணும் இதுக்கு முன்னால் நான் உங்களை எங்கே பார்த்த மாதிரி இருக்கே பார்த்துக்கலாம் ஹ நம்ம கோணகானே நமக்கு முன்னாலியே ப்ரொமோஷன் வாங்கலாம்னு வந்துட்டோம் பார்த்தியா எஸ் பேண்ட் போட ஆரம்பிச்சிங்க ஐ அம் நாட் ஆதிவாசி காலேஜ் ஸ்டூடண்ட் செத்த காலேஜ் ஸ்டூடண்டா நோ பாரா ஸ்டூடண்ட் ஆ பாரா காலேஜ்ல உங்களை பார்த்த உடனே அட்மிஷன் கொடுத்துருபாங்களே ஏன் நான் வள வளக்குறே ஐயோ ஆளக

நான்சன்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ மை நேமிஸ் அகில்ஸ் காலுக்கு போடுறான் அகில்ஸ் ஆ நோ அகில்ஸ் மீன்ஸ் அகில் ஆண்டி சரி வார்த்த் த பியூட்டிஃபுல் என் பொண்டாட்டி இட்லி காய்ச்சி பேர் வச்சிருக்காள புருவி காக்கான்னு அந்த கழுத முண்டை வீட்டுல போய் தூக்கி போட்டு ஒரே மாதிரி யாரு சிங்கி என் பருவா யாருன்னு நெனசி வாரியோ ஐ மீன் பெட்டர் கருவம்மா கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா இது பருவம்மா அடி ஒன்னுது உருவமா ஓமா டி பொண்டாட்டி இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் அட வட்டி என்ன என்ன பட்டயங்கிட்டியுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்ட கட்டி வாங்கற மாதிரி பாத்து விடுற தென்னமட்ட எகிரிட போகுது பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுல கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சி எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 பொங்கலுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கின்றா கரிக்கி எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறாங்கடா சாமி வாட்டர் வாட்டர்

என்னங்க இட்லி மீன் குழம்பு வச்சிருக்கேன் சூடா இருக்கு வந்து சாப்பிடுங்க சத்தம் போட்டு பேசாதீ எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவ தூக்கிட்டு வந்தற போறான் ஏய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது நான் என்ன மத்தவங்க மாதிரி பொண்ணா பேத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டிய பேத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரசே பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு டேய் கண்ணு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கண்ணடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுலயும் எழுத்து விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திருஷ்டி சுத்தி போடுற

என்னடா இது பழம் கேட்ட காயப்படாது இருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

இதெல்லாம் உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் கிடக்குறாயா எனக்கு நாணயம் தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு பஞ்சனையில்லாத வைரியா எதிர் வீட்டுல இருக்கான ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேசி போகுது தெரியுமா எதிர் வீட்டுல வாழ்றான கோணக்காரன் அவனை விட நம்ம நல்லா வாழ்லயா நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரீங்க நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன் நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம் போய் கொடை அடிச்சுடுவோம் நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா கொடைய வாங்க ஏட்டையா வாங்க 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 இருக்கு தானையா கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்துக்குழி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்பு சொன்ன ஏன் முதல்ல மாதிரி வாயை போலக்குற வாங்குறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா மத்தெல்லாம் இந்த லிஸ்ட் இருக்கு மொத்தமா கட்டி வை நான் டெம்போவோட வர்றேன் சரிங்க நெய் பலகாரம் கண்டுங்களா இதை சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுங்க புடி டே நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல அதெல்லாம் சுட்ட பலகாரமா அது நெய்யே பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறான் பாலும் பலம்ங்கறான் அப்ப தினம் ரீல் எடுத்துட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய் வாடே

தினமும் பச்சை மிளகாய் பழைய கஞ்சியும் குடிச்சிட்டு பாலும் சொல்லி என்ன ஏமாத்தி நம்பி நான் ஊரை சுத்தி கடை வாங்கிட்டேன் பூரா குருவமா வெட்டா